Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வான் எப்பேற்பட்டவனா உலகத்திலேயே வாரிசா கொடுக்கறது மட்டும் இல்லை, பெருமாளுக்கு வாரிசா கொடுத்துட்டு போனவர் கூரத்தாழ்வான். அவருக்கு வாரிசு பண்ணல, யாரை பண்ணி வச்சிருக்காரு? பெருமாளுக்கே வாரிசு. மஞ்சள் நீர் குளிப்பித்து திருவரங்கத்திலே உள்ளேயே தொட்டில் கட்டி விளையாடக்கூடிய அளவுக்கு கர்ப்பகிரகத்தை வச்சிருந்த வாரிசு. அதை யார் பார்த்தது? நம்ம இல்லப்பா. இப்ப பாருங்க, சாமி அவருடைய வம்சம்தான். காரமடையில நிறைய பட்டசாமிகள் கைங்கரியம்னு சொன்னா இவர் வந்து ஓடி ஓடி செய்யக்கூடியவர். மாலை போட்டா பேசாம இருக்கணும், மாலை எதிர்ப்பு போட்டு இவர் என்னைய வரவேற்பு பண்றாரு. அதாவது என்ன காரணம்னா சௌலபியம் தான். அந்த
ராமானுஜாய நமக. தனபரவன் தேஜஸ்ரீ வாசிரயே சிந்தாமணி யுகோத்பாந்தம் சங்கம் அனந்த போகிலக. திருப்பொழிகின்ற செஞ்சுடராடி திகழ்ந்திரு சக்கரங்களை தாங்கி இருக்கிற அடியார் பெருமக்களே, மறந்தும் புறந்துரா மாந்தாள் கோஷ்டினரே, கோதை தமிழும் தமிழுக்கே தனி தமிழ் கோதை தமிழ், அந்த ஆண்டாள் கோஷ்டினரே, பக்த கோடிகளே, விளாஞ்சோலை பிள்ளை சுவாமி பாகவதற்கு உறுதுணையாக இருக்கிற அனைத்து பாகவதோத்தமர்களே, பிரசாதம் பண்ற நேரம் ததியாராதனை நடக்கிற நேரத்தை வந்து இந்த பட்டர் சுவாமி கொண்டு உட்கார வச்சுட்டாங்க. அதுலயும் அந்த பெருமாளை திருவமுதை கண்டு அதை வேற எல்லாருக்கும் எடுத்துட்டு வேற போறாங்க. உடனே ஒரு அம்மா அங்க பாகவதம் சுவாமி சரி ரெடி ஆயிடுதுன்னு. இந்த நேரத்தை நான் உங்களை ரொம்ப நேரம் தொந்தரவு பண்ண முடியாது.
சாமி பட்டர் இருந்துச்சுனாக்க உருக்கி நெய்யா ஊத்திடுவோம் நீங்க சார்.
ஏன்னா எதுக்கு வேணா போரும்னு சொல்ல மாட்டோம். பிரசாதங்களை மட்டும் எவ்வளவு பண்ணா அது அது போடவே போதாது, போனே வந்து கையை முடிச்சிடுவோம். போதுங்கிற சொல்லுக்கு இணையா எனக்கு பத்து நிமிஷம் இங்க வரலையா, நமக்கு பத்து நிமிஷம் எனக்கா போடுவோம். விளாஞ்சோலை பிள்ளை அவரை பத்தி நான் இங்க பெருமையா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். அவருடைய தந்தை அவர்கள் தோப்பு சுவாமி கொங்கு நாட்டில் பல பேர் அவருடைய செவிச்சிறிய செஞ்சொல்லை கேட்பதற்கு எல்லா கிராமத்து மக்களும் கொடுத்து வச்சிருந்தோம். காசே வாங்க மாட்டார். நான் ஒரு இருபது வயசு இருந்தோம். ஒரு நாள் அவர் இருபத்தி ரெண்டு வயசு இருந்தோம். அவரை தனியாக கூப்பிட்டு உரிமையோட கேட்டேன், பஸ்ஸு கூட காசு வாங்குறது முடியாது, நீங்க அடுத்த தடவை வர வேண்டாம்னு சொன்னேன். பக்கத்துல சக்கரவர்த்தி சுவாமி இருக்கார். சுவாமி அப்படி சொல்லாருங்க, கொடுத்துருவோம், என்ன பண்றாரு பார்க்கலாம். அப்ப சொல்றாரு, பஸ்ஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு இருபத்தி நாலு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா, இது கூட நான் கொடுக்க கூடாதா? நீங்க உலகத்துக்கு கொடுத்தா பரவாயில்ல, கோயம்புத்தூருக்கு போனா விட மாட்டாங்க.
பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு போனா அங்கேயும் விட மாட்டாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் உட்கார வச்சுப்பாங்க. தயவு செய்து எங்களுக்காக பஸ் ஃபேர் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இருபத்தைந்து ரூபாய் கொடுத்தோம். வெறும் இருபத்தைந்து ரூபாய். ஆனா அவர் பண்ணிருக்கிற கைங்கரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அபாரமான கைங்கரியங்கள். அங்க இருக்கிற ஆச்சாரிய புருஷனும் ஆண்டாள் கோசார் பேச விட மாட்டாங்க. மேடையில பேச விட மாட்டாங்க. ஆச்சாரிய புருஷன் பேசுவாங்க. நாங்களாம் விடுவோம், அப்படிதான் பண்ணணும். இப்ப மகளிர் மாநாடும் அங்கங்க நடத்திட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு அவர் சொல்லுவார், சரண் வீடுல இருக்கக்கூடிய பத்மாவதி அம்மா வந்துட்டாங்கன்னு தெரியல, அவன் ஆந்திர ரெண்டு நாள் இருந்து காலட்சேபம் பண்ணுவார். அந்த தெருவில் இருக்க பெண்கள்லாம் வந்துடும். ஆண்டாள் தான் விசேஷமா சொல்லி நிறைய பேர் திருவடி சம்பந்தம் பண்றதுக்கு சரவண வீதியில நம்முடைய தோப்பு சுவாமி தான் காரணம். நான் வந்திருக்கிற காரணமே என்னன்னா, பெருமாளை பத்தி எல்லாம் பேசுறது இல்லை. ஏன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போனா நான் பெருமாளை சேவிக்க மாட்டேன். அந்த சன்னதியில் நடந்தோடய பன்னிரெண்டாயிரம் பேர் சிறைச்சேரம் பண்ண பன்னிரெண்டாயிரம் பேர் ஒரு நிமிஷம் நினைச்சிட்டு அவருடைய ஆத்மாக்கெல்லாம் உஜ்ஜீவிப்பா அப்படின்னு பெருமாளை சேவிச்சுட்டு உள்ள பெருமாளை சேவிப்பேன். இப்படி தியாகம் என்ற ஒரு மதம் என்று சொன்னா அந்த வைஷ்ணவ மதம் தான். ஆழ்வார் எடுத்துட்டேன்னா ஆற்காடுல இருந்து அவர் இருக்கிற கூரம் வரைக்கும் திருவள்ளூர் திருநின்றவூர் அந்த ஏரியா அத்தனையும் அவர்களுக்கு சொந்தமான பூமி. ஒரு குறுநில மன்னர். நான் சொல்ல கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த ஏரியா ஃபுல்லா அவரு தொண்டரா இருக்கிறோம்னு சொன்னார். கட்சியில கூரத்தாழ்வார் மாதிரி இருக்கிறவன்னு சொன்னார் சேலம் மாநாட்டுல. அப்ப ஆழ்வாருடைய விசேஷம் எவ்வளவு விசேஷம் பாருங்க. ஆழ்வாருடைய விசேஷத்தை பார்த்தீங்கன்னா, அவன் தந்தையார் தனக்கு இல்லாம எல்லாருக்கும் நித்தியமும் ததியாராக இருந்தவர். யார் போனாலும் திருவாரான் ததியாராக நடந்தே இருக்கும். அங்க டக்குன்னு கதவை சாத்தினா அது அழ அந்த தேவராஜனுக்கு கேட்கும். அவ்வளவு செல்வம் செலுத்தோடு இருந்தவர் தான். அவருக்கு பின்னால் வந்த கூரத்தாழ்வானுக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசை. அவன் குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கை அவருக்கு இல்லை. பெண்ணை தேடினே இருக்காங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணால் கணவன் உயிரோடு இருக்க மாட்டான்னு சொல்றாங்க. அப்படியா? அந்த பொண்ணுக்காக கல்யாணம் பண்ண கூரத்தாழ்வான். அங்க ஒரு தியாகம். உடனே அத்தனை சொத்துக்களை அத்தனை அங்க இருக்கிறவாங்க எழுதி வச்சுட்டு தனியார் கொடுத்து ஊரை விட்டு புறப்படுறார். யார சொன்னாலும் அப்பப்ப மணி அப்படின்னு தொடங்கிட்டே வந்துருக்கான். அவங்க என்னம்மா முன்னாடி வந்துட்டே பின்னாடி போயிட்டே இருக்கீங்க? இல்ல ஒண்ணும் இல்லை, நான் நடக்க முடியல, அப்படியே வந்துட்டே இருக்கேன். திருப்பியும் நில்லு, என்ன உன் மடியில இருக்கு? அது ஒண்ணும் இல்லை. இல்ல என்ன இருக்கு சொல்லு. உடனே தினமும் நீங்க தனி திருவாரூர் பெருமாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தை நீங்க எடுத்துப்பேனே, நம்ம போற இடத்துல உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்கு ஒரு தட்டு வேணுமேன்னு சொல்லி இந்த தங்க கிண்ணத்தை எடுத்துட்டேன். இதுதானா எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்துட்டோமே, இது ஒண்ணு மட்டும் என்ன இருக்கு? அப்படி வாங்கி எடுத்து வைத்தார். இது தூக்கி வீசிட்டான்னு சொல்லுவாங்க. வாங்கி ஒரு மூலையில வச்சுட்டு இனிமேல் உனக்கு பயம் இல்லை மடியில. அதான் மடியில கனவு இருந்தா வெளியில பயம் இல்லைங்கிற பழமொழி அதுக்குதான் வருது. அப்படியே அழைச்சிட்டு ஸ்ரீரங்கத்துக்கு வருகிறார். எம்பெருமானாரை பார்க்கறதுக்காக தான் வர்றார், அவருடைய திருவடி சம்பந்தத்துக்காக தான் வர்றார். இப்ப வீடு வீடு வாசல் எதுவுமே இல்லை. அவன் தான் வீடு, அவன் தானே வாசல், எல்லா சொத்தும் அவனுக்கு தானே. இருக்கிறவங்க வரும்போது ஒண்ணுமில்லாம போகும்போது ஒண்ணு இல்லாம தானே போறோம். எல்லா சொத்தும் மாறி மாறி போகலாம், ஆனா அத்தனை அவனுடைய சொத்து தானே. ஆக அப்படி வந்துட்டே இருந்த ஒரு ஸ்ரீரங்கத்துக்கு வரார். ஸ்ரீரங்கத்துல இருந்து அந்த பெருமாளுடைய பிரசாத கரமாக கண்டறிகிறார். அதுல இருந்து ரெண்டு குழந்தை பிறக்கிறார்கள். வேதவியாசப்பட்டர், ஸ்ரீராம பராசரப்பட்டர், பராசரப்பட்டர் ஸ்ரீராம பிள்ளை என்கிற வேதவியாசப்பட்டர் ரெண்டு குழந்தைகள் கிடைக்கும். பெண்ணுக்கு கல்யாணம் ஆனா கணவன் இருக்க மாட்டான்னு சொன்னதை அந்த ஜோதிடங்களை எல்லாம் தாக்கி வீசுனது வைஷ்ணவ மதம். இங்க பெருமாளை தவிர யாருமே இல்லை. அவனுக்கு திருவடி பணிந்து அவனுக்கு சேவை செய்தா ஒன்பது கிரகமும் அவன் பேச்சு கேட்கும். இதுதான் வைஷ்ணவ சம்பிரதாயம். நமக்கு நாலு நட்சத்திரம் எதுவுமே கிடையாது, எல்லாம் அவன்தான். அப்படி அந்த தியாகத்தை பண்றார். அங்கேயும் தியாகம் பண்ணியார், இங்கேயும் தியாகம் பண்ணியார். எம்பெருமானார காப்பாற்றப்படணும் சோழ மன்னர்கிட்டே இருங்கிற போதும் தானே எம்பெருமானார்னு சொல்லி எம்பெருமானாருடைய காஷாயத்தையும் கொடியும் எடுத்துட்டு சோழ மன்னர்கள் சபைக்கு போகிறார். அங்க இருக்கிறவர் சொல்றான், நால்வார் ஐயா இவர் ராமானுஜர் இல்லை, ஆனா ராமானுஜருக்கு உண்டான ஏற்றம் உடையவர்னு சொல்றார். அப்படியா? அப்ப இவர் சொன்னா கேட்டுப்பாங்களா? இவர் சொன்னா கேட்டுப்பாங்க. நீங்க சைவ வைஷ்ணவ சொல்றேன்னு அர்த்தத்துக்காக நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. சைவ வைஷ்ணவம் எல்லாம் வந்துருப்பேன். சம்பிரதாயம் உங்களுக்கு நியாய தர்மத்தை சொல்லி தானே ஆகணும். அப்புறம் சைவம் பெருசுன்னு சொல்லும்போது இல்லை, வைணவம் அதை விட உயர்ந்தது அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. வர்றது கோபம். ஒரு கண் நேத்திரத்தை எடுத்து கண்ணை எடுத்துன்னு சொல்றான். இவர் எல்லாத்தையும் குருநில மன்னர் தானே தன்னுடைய நேத்திரம் எடுத்து இங்கேயும் ஒரு தியாகம் சம்பிரதாயத்துக்காக. இப்படி எல்லாமே தியாகமா பண்ணி வாழ்ந்தவர் கூரத்தாழ்வான். சம்பிரதாயத்துக்காக இருந்தவர். ஆழ்வான் காஷ்மீர் போயிட்டு அங்க சரஸ்வதி வர்றபோது ஸ்ரீபாஷ்யத்துக்கு உபயோகப்படுத்தும் போது கடத்திட்டு போயிடலாம். ஆனா எம்பெருமானார் ரொம்ப வருத்தப்படுறாங்க, இங்கே இருந்து பஸ்ஸா பிளைட்டா போயிட்டு வர்றதுக்கு வண்டி வாகனம் இல்லாத மாட்டு வண்டியில குதிரை வண்டியில போய் காஷ்மீர் போய் சேர்ந்து அவனை பாடுபட்டு எடுத்துட்டு வந்தவன் இந்த ஒரே நிமிஷம் போயிட்டு கேட்கிற போது கூட தாழ்வான் சொல்றார், இல்ல சுவாமி அடியேன் நான் சொல்ல எழுதுகிறேன். அவ்வளவு ஞானம் உள்ளவர் கூட தாழ்வான். இப்படி தியானத்திற்கு காரணமாக இருந்த வைணவம் வைணவம். அதே போல புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் அவர்களும் தன்னுடைய எந்த ஒரு பிரதி அனுகூலமும் எதிர்பார்க்காதவர். சப்ஜெக்ட் அதெல்லாம் வர ஆழ்வானே அப்படிதான் சொன்னேன், இவன் அப்பாவே அப்படிதான் சொன்னேன். இன்னைக்கு என்ன சொல்லி நம்ம புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் அப்படிதான். நான் இருபத்தி ஏழு வயதாக இருக்கிற போது இன்னைக்கு நான் இவ்வளவு தீவிரமா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அவர் பண்றதுதான். இன்னைக்கு அந்த கார்டு வச்சிருக்க பதினஞ்சு பதினஞ்சு பைசா கார்டு எழுதி போடுவார். வைசேஷ சுதர்சனம் மூலியமா அந்த கிரந்தங்கள் தமிழை எளிமையா ஆழ்வார்களை ஆச்சாரியை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவருடைய ஆழ்வார்கள் வைபவம்ங்கிற அந்த புஸ்தகத்தை பார்த்து படிச்சு பாருங்க. எல்லாருக்குமே அழகா இருக்கும், எங்க வேணா சொல்லலாம், அத்தனை அனுசரிச்சு எல்லாம். அப்படி பண்ண அவர் புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் எனக்கு லெட்டர் போட்டது என்ன பண்றாருன்னா, இந்த காலத்துல சத்தியம் நேர்மை நியாயம் கோர்ட்டுன்னு போனா ஒண்ணும் பண்ண முடியாது. மக்களுடைய கூட்ட செல்வாக்கு வேணும். நீங்க ஒரு கூட்டத்தை திரட்டுங்க, அதை வச்சுதான் அந்த மதில் சோறை இடிப்பதற்கு அவங்களை தடுக்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பாகவதர்கள் காரணம் சுத்தி இருக்காங்க. ராமானுஜர் கூட ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளவு தீவிரமாக இருப்பதற்கு காரணமும் திரு புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்காருடைய செயலும் வடிவமும். அன்னைக்கு நடக்கிற சம்பரோஷத்துக்கு எங்களால யாரையும் கூப்பிட முடியல. ஆனா புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் அன்னைக்கு கிருபானந்த வாரியாரும் சுந்தர சுவாமிகளும் போட்டு எங்க பார்த்தாலும் சம்பிரதாயமே இல்லாமல் இருந்த நேரத்திலையும் கிருஷ்ணசுவாமி ஐயங்காரும் கோயம்புத்தூர்ல சரவண இருக்கிற வேதவியாச பட்ட சுவாமி ரெண்டு பேர் இருந்து ஒரு பெரிய யஜ்ஞத்தை இதே மாதிரி நடத்தி அந்த சம்பிரதாயத்தை நிறைவு செய்தார்கள். அவங்க யாரும் காசு வாங்கிக்கல. ஆக இது ஒரு தியாகம். இந்த தியாகத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இந்த விளாஞ்சோலை பிள்ளை அவர்களுக்கு பாகவதோடியும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லி, நீங்க எல்லாம் உண்மையாக போனதும் வந்ததோட கொஞ்சம் ஆண்டாள் கோஷ்டி அளவா அதிகமா இருக்கு, திருவடி சம்பந்தம் பண்ணிக்கோங்க. எந்த ஆச்சாரிய புருஷன் கிட்ட பண்ணி பிரார்த்தனை செய்து வாழ்த்திய அடங்கிய எல்லோரையும் பல்லாண்டு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய.